வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை அதிசய வீணை, வேதாளம் சொல்லும் கதை. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். சந்தனபுரியை சாந்திவர்மன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு சங்கீதம் என்றால் மிக பிடிக்கும். அவன் தினமும் ஒரு பாடகரை பாட சொல்லி மகிழ்வான். ஆனால் ஒரு நாள் பாடியவன் அவன் சபையில் மறுநாள் பாடக்கூடாது. ஏனெனில் ஒருவன் பாட்டை அவன் கேட்டதும் அவனது குரலை விட வேறு ஒருவனுடையது இன்னும் நன்றாக இருக்கக்கூடும் என அவன் எண்ணியதேயாகும். அதற்கு ஏற்றபடி பாடகர்கள் உற்சாக மிகுதியால் மன்னன் முன் பாட வரலாயினர். சிலரது குரல் கேட்க சகிக்க முடியாது போய்விடும். அப்படியும் அரசன் பாடகர்களை பாட சொல்லி தான் கேட்பதை நிறுத்திவிடவில்லை. இப்படி இருக்கையில் சாந்திவர்மன் ஒரு நாள் இரவு ஒரு கனவு கண்டான். அதில் சரஸ்வதி தேவி தோன்றி, மன்னா, நீ தென் திசை காட்டிற்கு போ. ஒரு பெரிய ஆலமரத்தடியே ஒரு சக்தி வாய்ந்த வீணையை காண்பாய். அதை எடுத்து வா. உன் முன் பாட வருபவர்களை அதற்கு முன்னால் அமர்ந்து பாட சொல். அந்த வீணை அவர்களது குரல் எப்படிப்பட்டது என கூறிவிடும். பாடி முடிந்ததும் அந்த பாடகனும் வீணை கூறிய ஜீவராசியாக மாறிவிடுவான் என கூறி மறைந்து விட்டாள். சாந்திவர்மன் கண் விழித்து பார்த்தான். அருகில் வீணை எதுவும் இருக்கவில்லை. இதுவரை தான் கண்டது கனவுதான் என யோசித்து முதலில் அசட்டையாக இருந்தான். ஆனால் பிறகு அது பற்றி யோசித்து ஒருவேளை அதில் கண்டதையெல்லாம் உண்மையாக இருக்கலாமோ என்று நினைக்கலானான். மறுநாளே சாந்திவர்மன் தான் கண்ட கனவு உண்மையா என காண தென் திசையில் காட்டிற்குள் போய் குறிப்பிட்ட ஆலமரத்தை அடைந்தான். அங்கு ஒரு அழகான வீணை இருந்தது. அதை எடுத்து வந்து சபையில் பாட வருபவர்கள் இந்த வீணைக்கு முன் அமர்ந்து பாட வேண்டும். இது அவர்களது குரலை பற்றி விமர்சிக்கும். இது கூறிய ஜீவராசியாக பாடகன் உடனே மாறிவிடுவான் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டே பாடகர்கள் பாட வர வேண்டும் என்று கூறினான். அதை கேட்டவர்கள் எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஏனெனில் அதுவரை அரசன் எந்த பாடகன் சபைக்கு வந்தாலும் அவனை பாட சொல்லி கேட்டு வந்தான். ஆனால் இப்போது திடீரென ஒரு வீணையை கொண்டு வந்து வைத்து அதற்கு முன் அமர்ந்து பாடகன் பாட வேண்டும் என்று கூறுகிறான். வீணைக்கோ ஏதோ ஒரு அற்புத சக்தி இருக்கிறதாம். அது தன் எதிரே உட்கார்ந்த பாடுபவனின் குரல் என்ன மாதிரி இருக்கிறது என்று கூறுமாம். வீணை அப்படி கூறிவிட்டால் மறு நிமிடமே பாடகன் அது கூறிய ஜீவராசியாக மாறிவிடுவானாம். இது என்ன வேடிக்கை, இதையும் தான் பார்க்கலாமே என்று எண்ணி முதல் நாளே மக்கள் திரளாக சபையில் கூடிவிட்டார்கள்.
அன்று பாட வந்த பாடகன் வீணை முன் அமர்ந்து பாடினான். அவன் பாட்டை முடித்ததும் வீணை, இவன் குரல் கழுதை குரலாக இருக்கிறது என்றது. மறு நிமிடமே அவன் ஒரு கழுதையாக மாறி கால் கால் என கத்தியவாறே சபையை விட்டு ஓடினான். அதற்கும் அடுத்த நாள் வந்த பாடகர் பாடி முடித்த போது வீணை அவனது குரலை எருமை மாட்டின் குரல் என்றது. அந்த பாடகனும் ஒரு எருமையாக மாறி சபையிலிருந்து வெளியே ஓடினான். இதையெல்லாம் கண்டு சாந்திவர்மனின் மகள் கீதப்பிரியை வீணை முன் அமர்ந்து தன் இனிய குரலில் பாடினாள். வீணையும் இவளது குரல் குயிலினுடையது போல் இருக்கிறது என்றது. மறு நிமிடமே அவள் ஒரு குயிலாக மாறிவிட்டாள். இதை கண்ட சாந்திவர்மனுக்கு கோபம் வந்தது. அவன் அந்த வீணையை எரித்து சாம்பலாக்கினான். வீணை எரிந்ததும் முன்பு கழுதையாயும் எருமையாயும் நாயாக குயிலாக மாறியவர்கள் மீண்டும் மனிதர்களாகிவிட்டார்கள். தன் மகள் மீண்டும் பெண்ணாகி வந்தது கண்டு அவன் பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். வேதாளம் இந்த கதையை கூறி முடித்ததும், சரஸ்வதி தேவி அளித்த வீணையால் இப்படிப்பட்ட விபரீத விளைவுகள் ஏன் ஏற்பட்டன? இதற்கு சரியான பதில் தெரிந்தும் நீ கூறாவிட்டால் உன் தலை வெடித்து சுக்குநூறாகிவிடும் என்றது. விக்ரமனும் சாந்திவர்மனால் உயர்ந்த சங்கீதம் எது என காண முடியவில்லை. அவன் உண்மையான ரசிகனாக இருந்திருந்தால் எது உயர்ந்த சங்கீதம் என கண்டு கொண்டிருப்பான். இதை உணர்த்தவே சரஸ்வதி தேவி அந்த வீணையை அளித்திருக்க வேண்டும். இனிய குரல் இருந்தாலே சங்கீதத்தை ரசிக்கலாம். அதை இந்த வீணை உணர்த்தியது என்றான். மன்னனின் சரியான இந்த பதிலால் அவனது மௌனம் களையவே வேதாளமும் அவன் சுமந்து வந்த உடலோடு உயரக் கிளம்பி மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.